நண்பர்களே, நேச நேசம் நேயர்களே வணக்கம். இப்போ இந்த மழைக்காலங்கள் நிறைய பேருக்கு வந்து காஃபு, ஆஸ்மா, வீசிங் ட்ரபிள், மூச்சு திணறல் இது மாதிரி போன்ற பிரச்சனைகள் வரும். அதுக்கு வந்து ஒரே ஒரு Su Jok அக்குபஞ்சர் பாயிண்டை வந்து நீங்கள் தூண்டுதல் மூலமாக எப்படி அதில் குணப்படுத்தலாம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்களா, இது பெருவிரல் இல்லையா? பெருவிரலில் இது ஃபஸ்ட்டு கணு, ரெண்டாவது கீழே இருக்கிற பாட்டம், இந்த பாட்டத்தில் மத்தியில் இந்த கிரீஸ் இருக்கு இல்லையா, ஏதாவது இந்த விரலும் இந்த பகுதியும் சேர்கின்ற இடத்தினுடைய மத்திய பகுதியில் இது மாதிரி வச்சு அழுத்தம் கொடுத்துருங்க. இது மாதிரி வச்சு அழுத்தம் கொடுத்துக்கலாம். இல்லை இது மாதிரி உங்களுக்கு அக்குராடு கிடைக்கலன்னு சொன்னால் நீங்கள் என்ன பேனா இருக்குல்ல, பேனா பேனுடைய கூர்மையான பகுதியில் வச்சு கூட நீங்கள் இது மாதிரி அழுத்தம் கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எந்த சார்ப்ளஸ் உள்ளவங்களை வந்து இது பண்ணிக்கலாம். அல்லது உங்களுக்கு இதெல்லாம் முடியலை அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு மிளகு, அந்த மிளகை வந்து இங்கே வச்சு இதை வந்து ஒரு டேப் போட்டு ஒட்டிடுங்க. அது வந்து மெடிக்கல் டேப் வந்து உங்கள் இதிலே கிடைக்கும், எல்லா மெடிக்கல் ஷாப்லேயும் டேப் டேப் கிடைக்கும். அந்த டேப்பில் வச்சு இந்த மிளகை வந்து இங்கே ஒட்டிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் நீங்கள் வச்சுட்டீங்கன்னு சொன்னால் அந்த காஃப் இருமல் எல்லாமே சரியாக போயிடும். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் உறவுகளுக்கும் அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில்.
நான் அதை காட்டுறேன் இல்லையா, இந்த அக்குராடு வச்சு அந்த இடத்துல அந்த பெருவிரல் வந்து உள்ளங்கையில் சேருமிட மத்தியில் நீங்கள் அழுத்தம் கொடுக்கணும். இது இருபத்தி ஏழு முறை கிளாக் வைஸ் ரொட்டேஷன் படிக்கிறீங்க. இது அக்குராடு கிடைக்கல, இந்த ஜிம்மி என்கிற அக்குராடு உங்கள்கிட்ட இல்லைன்னு சொன்னால் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். சார்ப்ளஸ் எண்டு உள்ள பேனா, பென்சிலு இது மாதிரி வச்சு நீங்கள் அந்த இடத்துல அழுத்தம் கொடுத்துக்கலாம். அழுத்தம் கொடுத்தாலே போதுமானது. இந்த காஃப் வந்து உடனே நின்று போயிடும். அதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொளியில். இதை வந்து மற்றவங்களும் அனுப்புறது ரொம்ப சிறப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இந்த மழைக்காலங்களில் வந்து நிறைய காஃப் இருக்கும் இல்லையா, காஃப் வந்தால் உங்களுக்கு வந்து உடம்பு ஃபுல்லாகவே வலிக்கும், நெஞ்சு ஃபுல்லாக வலிக்கும். அதனால் இதை செஞ்சு பாருங்கள்.
நண்பர்கள், நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பற்றி ஏ டு இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா அனாட்டாமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்வி பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.